மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். இப்படி பலவிதமான நன்மைகள் இந்த ஆண்டு நடக்க வேண்டும் என்பதே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முக்கிய பங்காக உள்ளது. அதைத்தான் அந்த கட்சியின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். திட்டங்கள் தொலைநோக்கு திட்டங்களாக அமைய வேண்டும். எளிமையான மருத்துவ மக்களுக்கு கிடைக்க வேண்டும். கல்வி செழிக்க வேண்டும். வறுமை ஒழிய வேண்டும். பஞ்சமில்லா உணவு மக்களுக்கு கிடைக்க வேண்டும். நிதிநிலைகளில் அதிகமாக அழுத்தம், நிதிநிலைகள் அதிகமாக அழுத்தம் உள்ளது. மக்கள் அந்த அழுத்தத்திலிருந்து, அந்த சுமையிலிருந்து அதை சரி செய்ய என்ன வழி உண்டோ அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும் என்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி சார்பில் வைக்கப்படுகிறது. முதலில் ஜாதி, மதம், இனம், மொழி, நிறம் இவைகளெல்லாம் கடந்து ஒற்றுமையோடு தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சலசலப்பும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் இதில் தமிழகத்தில் இல்லை என்ற நிலை உருவாக வேண்டும். அமைதி, சுதந்திரம், தைரியமாக வெளியில் செல்லும் நிலை அனைத்தும் வர வேண்டும். அதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய சாராம்சம். ஆனால் மக்கள் அனைவரும் உங்களோட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவைகளெல்லாம் தீர்வின் மூலம் நிலைமை வர வேண்டுமென்றால் நீங்கள் யோசித்து முடிவெடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இன்னும் ஒரு இரு ஆண்டுகள் தான் உள்ளது. அதற்குள் தமிழக மக்கள் அனைவரும் படித்தவர்கள், இளைஞர்கள், தோழர்கள் அனைவருமே கல்வி நல்ல படித்து முன்னேறி வந்தவர்கள். யோசித்து உங்கள் முடிவுகளை நீங்கள் நல்லது எது கெட்டது எது என்று புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் தளபதி விஜயனுடைய வேண்டுகோள். அனைவருக்கும் 2025 ஒரு நல்ல வழிகாட்டுதலாக அமைய வேண்டும்.